ஓம் ஸ்ரீ குருவே சரணம். இப்பொழுது ஒரு அற்புதமான சகல கோடி பித்திருக்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லவும் அவர்களுடைய ஆசிகளை முழுமையாக பெறவும் நமக்கு கிடைக்க இருப்பதுதான் பித்ரு முடிச்சு. இதை பற்றி விளக்கமாக பார்ப்போம். நம்முடைய முன்னோர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நமக்காகவே எப்பொழுதும் சதா சர்வ காலமும், தினமும் என்று சொல்ல முடியாது, சதா சர்வ காலமும் நமக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கு மேலும் மேலும் வலுவை சேர்க்கும் விதமாக நாம் பித்ரு மண்டலத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய மூதாதையர்களுக்கு அவர்களே ஏற்கும் விதமாக மிக மிக எளிமையான அவர்களுக்கு ஏற்ற மூலிகைகளை கொண்டு வந்துள்ளது இந்த பித்ரு முடிச்சு ஆகும். இப்படிப்பட்ட பித்ரு முடிச்சு விஷ்ணுபதி புண்ணியகாலம் அமாவாசை 96 விதமான ஷண்ணாவதி தர்ப்பண நாட்கள், அவரவர்களுடைய பித்திருக்களுடைய இறந்து போன திதி போன்ற நாட்களிலே அகல் விளக்கிலே நல்லெண்ணெய் ஊற்றி அதில் பித்ரு முடிச்சுகளை பித்ரு காயத்ரியை சொல்லி ஜெபித்து அல்லது பித்ருவை மனதார தியானித்து நினைத்து இந்த விளக்கை ஏற்றி 12 முறை அதை சுற்றி வலம் வருவது அளவற்ற பலன்களை தரும். மேலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே திருக்கண்ணபுரத்திலே ஏற்றப்படும் இந்த பித்ருதூபம் ஸ்ரீ விஷ்ணு லோகம், பித்ருலோகம் போன்ற பலவிதமான லோகங்களிலே உள்ள நமது பித்ருக்கள் அவர்களுடைய ஆசி குருவருளால் கிட்டுவதற்கு நமக்கு வழி செய்யும். விளக்கு ஏற்றிய பின் தகுந்த அன்னதானம் செய்வது மிக மிக முக்கியம். நாள் செய்வதை அதுபோல் 4 பேர் செய்ய மாட்டார்கள். சொல்லுவாங்களே, நாள் செய்வது போல் நல்லவன் செய்ய மாட்டான். அப்படி ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே அரிதிலும் அரிதான ஸ்ரீ விஷ்ணுபதி அமிர்த நேரம் சேர்ந்து வர உள்ளது. அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே நீங்கள் ஏற்றப்படும் பித்ரு தூபமானது மற்றும் பித்ரு தர்ப்பண வழிபாடு மிக மிக சொல்ல முடியாத அளப்பரிய சக்தி வாய்ந்த ஆன்மீக சக்திகளை நம் உடம்பிலே, நம் வீட்டிலே, நம்மளுடைய வாரிசுகளுக்கும் சேர்த்து கொடுக்க இருக்கின்றது. திருக்கண்ணபுரம் அந்த தீர்த்தத்தினுடைய பெயர் நித்திய தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை கொண்டு ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்திலே தர்ப்பணம் அளித்தால் கரையே சேர முடியாத தவித்து கொண்டிருக்கின்ற பல ஆன்மாக்களுக்கு நல்ல நிலையை உடனடியாக தரும். நம்முடைய உற்றார் உறவினர் நண்பர்கள், நமக்கு நன்மை செய்தோர் நம் வாழ்வில் எத்தனையோ பல பேர் உண்டு. அவர்களுக்கு அவர்கள் இந்த பூலோகத்தை விட்டு புறப்பட்டு பின் ஏதாவது நன்றி கடன் ஆற்றினோமா என்பதை ஆத்ம விசாரம் செய்து கொள்ளலாம். ஒரு நாள் அந்த நாள் ஸ்ரீ அப்படி செய்கின்ற நாளே விஷ்ணுபதி புண்ணிய காலம் 13/2/2026 வெள்ளிக்கிழமை. நீங்கள் உங்கள் கைகளால் பித்ரு தூபம் ஏற்றி அந்த பித்ரு தர்ப்பணத்தை கொடுத்து அளித்தால் உங்களுக்கு மகத்தான ஆன்ம திருப்தி, மனசு சந்தோஷமாக இருக்கும். இப்படி கிடைப்பதற்கு அரிய அற்புதமான இந்த வாய்ப்பினை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சத்குரு திருவடிகளே நமக்கு சரணம், சரணாகதி அப்படி என்று ஏற்றுங்கள். பித்ரு தூபம் கிடைக்கும் இடம் விஷ்ணுபதி அன்று திருக்கண்ணபுரம் ஸ்ரீ விஷ்ணுபதி ஸ்தலம் அருகே உள்ள ஸ்ரீ சடகோபன் ராமானுஜர் கூடத்திலே 9488765604 மற்றும் 8056083369, மூன்றாவது எண் 8072692476 தொடர்பு கொண்டு விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே இந்த பித்ரு தூபங்களை ஹோமமாகவோ விளக்காகவோ ஏற்றி அளப்பரிய பலன் பெற இருக்கின்றீர்கள். அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி நினைவூட்டல் மீண்டும் ஒரு முறை பித்ரு முடிச்சை பற்றி நினைத்து பாருங்கள். சொல்ல முடியாத அளவிற்கு எந்த பித்ரு சாபங்கள் இருந்தாலும் தில ஹோமமெல்லாம் பண்ணுறோம், பித்ரு ஹோமம் பண்ணுறோம். ஆனாலும் விஷ்ணுபதியில் செய்கின்ற ஒரு விளக்கினுடைய தூபம் அண்ட சராசரத்தையும் தாண்டி செல்லுகின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த பித்ரு முடிச்சு தூபத்தை கேட்டு பெற்று நீங்கள் வழிபாடு செய்வீர்களானால் வாழ்க்கையில் பித்ரு சாபம் நீங்கி நல்லதே நடக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருணாச்சலா.